இருபத்தி ரெண்டு நீட் தேர்விலே நாடகமாடி இன்றைக்கு அவர் அவருடைய நாடகத்தை நடத்தி இன்றைக்கும் இருபத்தி ரெண்டு இன்னுயிர்கள் வீணாக பலி நாம் இன்னுயிர்களை நாம் பலி கொடுத்திருக்கிறோம். அன்பிற்குரிய மாணவிகள் இந்த நீட் தேர்வை எதிர்த்து அவருடைய இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் ஆன்மா சாந்தி அடைகின்ற வகையிலும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையிலும் அந்த உண்மை இந்த இவர்களுடைய இன்னுயிரை போக்குவதற்கு போவதற்கு அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு காரணமான இந்த திமுக ஆட்சியா திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியை இன்றைக்கு கண்டிக்கின்ற வகையில இந்த கருப்பு கருப்பு சிட்டை ஏந்தி கருப்பு கொடி ஏந்தி இந்த இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று நமது பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணையிட்டிருப்பதன் காரணமாக இங்கே tamilnadu முழுவதும் இந்த இந்த போராட்டம் நடந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டன கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நீட் தேர்வை நீட் தேர்விலே இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலிலே இன்றைக்கு ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். திமுகவின் பித்தலாட்ட அரசியலுக்கு இந்த நாடகம் ஒரு ஒரு உதாரணம். இதை பார்த்தால் எதையும் திமுக அவர்கள் செய்துவிட்டு அதற்கு காரணம் அவர்கள்தான் என்று சொன்னால் அதை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்துவார்கள். அதே போல இன்றைக்கு நீட் தேர்வை பொறுத்தளவில் நீட் தேர்வை கொண்டு வந்ததே திமுக. திமுக கூட்டணி ஆட்சியிலே மத்தியிலே மன்மோகன் சிங் ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது காங்கிரஸ் ஆட்சியிலே காங்கிரஸ் ஆட்சியும் திமுகவும் கூட்டணி ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது அதிலே காந்தி செல்வன் என்று திமுகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் அங்கே இந்த மக்கள் நல்வாழ்வு இந்த ஹெல்த் மினிஸ்டர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார், இணை அமைச்சராக இருந்தார். ஆக மத்தியிலே கொண்டு வந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது மத்திய காந்தி செல்வனும் அவர் கேபினட் அமைச்சராக இருந்த இவர் இணை இணை அமைச்சராக இருந்தார். திமுக அங்கம் வகித்த அந்த மத்திய அரசு தான் காங்கிரஸ் அரசு தான் இந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது. அந்த நீட் தேர்விற்கு கையெழுத்திட்டதும் திமுகவை சேர்ந்த காந்தி காந்தி செல்வன் தான். காந்தி நாமக்கல்லை சேர்ந்தவர். அந்த காந்தி செல்வன் இன்றைக்கு இருந்தால் அவரே சொல்லுவார், நீட் தேர்வை கொண்டு வருகின்ற பொழுது இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதில் tamilnadu இங்கே மட்டும் நாங்கள் ஒருபோதும் நீட் தேர்வை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு, நான் இதற்கு ஒத்துக்கொ ஒத்து ஒத்து நான் ஒத்து ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று அன்றைக்கே இதை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டியது திமுகவுடைய அமைச்சருடைய பொறுப்பு. திமுக அவருடைய அங்கம் வகித்த அந்த அமைச்சரவையிலே இந்த நீட் தேர்வை கொண்டு வந்துவிட்டு இப்ப அவர்களே நாடகமாடுகிறார்கள். இந்த நீட் தேர்வை ரத்து செய் ரத்து செய்ய வேண்டும் ஏது அதை கொண்டு வந்தார்கள். இதை இதே போலத்தான் எதை செய்தாலும் அவர்களே செய்து செய்துவிட்டு அவர்கள் அங்கம் வகித்து அங்கே வகிக்கின்ற அமைச்சரவையிலே செயல்படுத்தப்பட்ட ஒரு திட்டத்தை இப்பொழுது அவர்களே போராட்டம் நடத்துகிறார்கள் என்றால் மக்களை எந்த அளவுக்கு ஏமாளிகளாகவும் ஏற்ற இன்றைக்கு ஏமாளிகளாக நினைக்கிறார்கள் என்பதை துச்சமாக நினைக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அது மட்டுமல்ல, என்னென்ன திட்டங்களை கொண்டு வருகிறார்களோ அதற்கு அடுத்தாக அதற்கு எதிராக அவர்களே போராட்டம் நடத்துவார்கள், அவர்களே தீர்மானம் கொண்டு வருவார்கள், சட்டமன்றத்திலே அவர்களே ஒரு தனி தீர்மானம் கொண்டு வருவார். அது இது இதற்கு பேர் தான் பித்தலாட்ட அரசியல். இந்த பித்தலாட்ட அரசியல் செய்வதில் திமுகவிற்கு ஈடு இணை யாருமே இல்லை. அன்றைக்கு கச்சத்தீவு அன்றைக்கு ஒரு சட்டமன்றத்திலே ஒரு தனி தீர்மானம் கொண்டு வருகிறார் முதலமைச்சர். சட்டமன்றத்தில் இங்கே அதுல என்னன்னா, இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த அந்த கச்சா இந்த அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதம மந்திரியாக இருக்கின்ற பொழுது அவருடைய மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் அந்த அவர் பயந்து அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஸ்டாலினுடைய தந்தை karunanithi அவர்கள் அன்றைக்கு இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தார். கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. கேட்டால் நாங்கள் ஆதரிக்கவில்லை என்றார். ஆனால் மா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அன்றைக்கு karunanithi தான். karunanithi என்ன செய்திருக்க வேண்டும்? எங்களுடைய மாநிலத்தில் இந்த இந்திய பகுதியாக இருந்தாலும் சரி, நான் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், நான் இதை ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஆகவே இந்த மீனவருடைய ஆதார வாழ்வாதாரம் பாதிக்கும், தமிழருடைய உரிமை பாதிக்கும். ஆகவே நாங்கள் இந்த வீடு இந்த கச்சத்தீவை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் கச்சத்தீவை தாரவார்த்து கொடுத்து விட்டு அதே கச்சத்தீவுக்காக இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஒரு போராட்டம், ஒரு தனி தீர்மானம் கொண்டு வருகிறார். அங்கே கச்சத்தீவை மீண்டும் திரும்ப பெற வேண்டும், மத்திய அரசு பெற வேண்டும் என்று மத்திய மாநில இங்கே ஸ்டாலின் அவர்கள் இங்கே தீர்மானம் கொண்டு வருகிறார். ஆகவே கொண்டு வருவது அவர் தந்தை திமுக ஆட்சியிலே தாரை வார்த்து கொடுக்கப்பட்ட அந்த கச்சத்தீவை இங்கே திரும்ப திரும்ப பெறுவோம் என்று இப்பொழுது புதிய நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொன்றையும் அவர்கள் செய்த வேலைகளை இப்பொழுது அவர்களே எதிர்க்கிறார்கள். அதே போல மக்களுக்காக இன்றைக்கு நாங்கள் மக்கள் நன்மைக்காக போராடுகிறோம் என்ற போர்வையில இன்றைக்கு மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள், திசை திரும்ப பார்க்கிறார்கள். மக்களுடைய மறதியை மூலதனமாக வைத்து அரசியல் பித்தலாட்டம் பித்தலாட்ட அரசியலை நடத்தி பித்தள அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதிலே karunanithi காந்தி karunanithi யை விட அவர் இன்றைக்கு அவர் இவருடைய மகன் ஸ்டாலினும் இன்றைக்கு தந்தை அவர் கொண்டு வந்த திமுக ஆட்சியிலே கொண்டு வந்த திட்டங்களை அவர்களை எதிர்த்து இன்றைக்கு நான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வருவது, அதே போல மக்கள் மன்றத்திலே எதிர்த்து அதற்காக நாங்கள் போராடுகிறோம் என்று மக்களுக்காக போராடுகின்ற போராடுபவர்கள் போல ஒரு தோஷத்தை வேஷத்தை அங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லாவற்றிலும் மக்கள் இன்றைக்கு இருக்கின்ற செய்தி தொடர் இன்றைக்கு இருக்கிற மக்கள் விழிப்புணர்வு மிக அதிகம். இன்றைக்கு சாதாரண மக்கள் யாரையும் ஒருவர் யாரையும் எல்லோரும் ஏமாற்ற முடியாது. எல்லோரையும் எல்லா காலங்களிலும் ஏமாற்ற முடியாது. சிலரை சில காலங்களில் ஏமாற்றலாம், பலரை பல காலங்கள் பல காலங்கள் ஏமாற்றலாம். ஆனால் என்றைக்கும் எல்லோரையும் எப்பொழுதும் எல்லோரும் ஏமாற்றவே முடியாது. அதை திமுக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு இன்றைக்கு ஏமாற்றிக் கொண்டு ஏமாற்றி அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சொல்கிறார்கள். அவர்கள் இதில் நீட் கொண்டு வந்தது, நீட்டு தேர்வை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி தான் என்று அந்த புழுகும் ஆகாச புழுகையும் அதை வேறு அள்ளி விடுகிறார்கள். ஆக திமுக ஆட்சியில திமுக அமைச்சர் அமைச்சர் அவருடைய துறையிலே காந்தி செல்வம் கொண்டு வந்த அந்த அவருடைய அந்த திட்டத்தை நீட் தேர்வை இப்பொழுது அதிமுக மத்திய அரசு கொண்டு வருகிறது, சட்டம் கொண்டு வருகிறது என்று சொன்னால் அதை எல்லா மாநில இந்தியாவிலே இருக்கின்ற இந்தியாவுக்கு முழுவதும் கொண்டு வருகிறார்கள். அதிலே இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிற்கும் சேர்த்து விதிவிலக்கு கொடுக்கவில்லை, தமிழ்நாட்டிற்கும் சேர்த்துத்தான் இந்த நீட் தேர்வை கொண்டு வருகிறார்கள். அதை அப்படி அதை செயல்படுத்த வேண்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. எந்த ஆட்சியாக இருந்தாலும், திமுக ஆட்சியாக இருந்தாலும் செயல்படுத்தித்தான் ஆக வேண்டும், அண்ணா திமுக ஆட்சியாக இருந்தாலும் செயல்படுத்தி ஆக வேண்டும் ஆக வேண்டும். நமக்கு பிடிக்காது. ஆனால் அன்றைக்கு எதிர்த்து நாங்கள் அதை சொல்லவில்லை. நாங்கள் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொண்டது என்று நாம் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதே போல நீட் தேர்வை மத்திய அரசு கொண்டாந்து திணித்தது. அதை தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது, சட்டத்தை மீற முடியாது. ஆனால் இவர்கள் சட்டம் கொண்டு வந்தவர்கள், அவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன், நீங்கள் நினைத்திருந்தால் அந்த சட்டத்தை கொண்டு வராமலே தடுத்திருக்கலாமே. கொண்டு வந்ததே நீங்கள் கொண்டு வந்துவிட்டு அந்த சட்டத்தை எல்லோரும் அமுல்படுத்தித்தான் தீர வேண்டும் என்ற நிலையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது என்பது போல ஒரு பொய்த்தோட்ட பித்தலாட்ட தான் பித்தலாட்ட அரசியல் என்று சொன்னேன். ஆக பித்தலாட்ட அரசியல் செய்வதிலே கைவந்த கலை அவர் திமுகவினருக்கு தான் தெரியும். எல்லா வகையிலும் அவர்கள் எதை செய்கிறார்களோ அதையெல்லாம் இப்பொழுது மறுத்து இன்றைக்கு மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அத்தனையும் நினைவிலே வைத்திருக்கிறார்கள். இவர்கள் நினைக்கிறார்கள் மக்கள் மறதி உள்ளவர்கள், மறந்து விடுவார்கள் என்று. நினைக்க மக்களுடைய, அதான் சொல்கிறேன், ஏற்கனவே சொல்கிறேன், மக்களுடைய மறதி தான் இவருடைய மூலதனம். ஆக மக்கள் மட்டும் இவருடைய நினைவை ஒவ்வொன்றையும் நினைத்து நினைவில் வைத்திருந்தால் திமுக என்ற கட்சியை இன்றைக்கு அடியோடு அழிந்து அறிந்திருக்கும் அறிந்திருக்க வேண்டிய கட்சி. ஆனால் மட்டுமல்ல, இன்னும் ஒரு மாதம் மூணு மாதம் தான், இன்னும் இந்த மூணு மாதம் கழித்து திமுக இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். இந்த நிச்சயமாக இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் எப்ப ஆட்சி வரும், எப்பொழுது ஆட்சி மாற்றம் உருவாகும் என்பதை இன்றைக்கு ஒவ்வொருவரும், இன்றைக்கு ஒவ்வொரு வாக்காளரும் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். வந்துச்சுன்னா போதும், வந்தா போதும், கொத்தி அங்கே குத்தி தீர்த்துருவாங்க எல்லாத்தையும். அந்த அளவிற்கு தங்கள் கோபத்தை வெளிக்காட்டுகின்ற இடம் வாக்குச்சாவடி தான். வாக்குச்சாவடியில் காத்திருக்கிறது உங்களுக்கெல்லாம் தண்டனை. ஆகவேதான் இந்த தேர்தலோடு திமுக அடியோடு இங்கு காணாமல் போய்விடும். ஆக திமுக இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இங்கே தங்களுடைய தங்களுக்கு தங்களை தோற்கடிப்பதற்கு யாருமே இல்லை. இன்றைக்கு முதல். ஆனால் ஸ்டாலின் மட்டும் நன்றாக தெரியும், ஸ்டாலினுக்கு மட்டுமல்ல மூத்த அமைச்சர்களுக்கும் நன்றாக தெரியும். எங்களுக்கு நிச்சயமாக இந்த தேர்தலுக்கு பின்பு அந்த திமுக ஆட்சி அகற்றப்படுவது உறுதி என்பது ஸ்டாலின் உட்பட ஸ்டாலினுடைய மூத்த அமைச்சர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனால் அதுதான் அதற்காகத்தான் இன்றைக்கு வெறி பிடித்தது போல, பித்து பித்து பிடித்தது போல தங்கள் பேச்சுகளில் எல்லாம் ஒரு பக்குவம் எல்லாம் இழந்து இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பேச்சை பாருங்கள். இன்றைக்கு கூட நேற்று கூட ஒரு அரசு நிகழ்ச்சி என்று கூட பாராமல் அதிலே பார்த்தீங்கன்னு இன்றைக்கு எல்லாருக்கும் அமை ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கு சாபம் விடுகிறார், சவால் விடுகிறார். edappadipalanisamy இன்றைக்கு அவமானப்படுத்தி பேசுகிறார். அது மட்டுமன்று அமித்ஷா மத்திய மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர், பிரதம மந்திரி என்று பாராமல் அத்தனை பேரையும் கொச்சையாக கடுமையாக வார்த்தைகளில் அரசு விழாவிலே விமர்சனம் செய்கிறார். எங்கே என்ன பேசுவதென்றே தெரியாமல் இன்றைக்கு பிதற்றிக் கொண்டிருக்கிறார், உளறிக் கொண்டிருக்கிறார். இன்னும் கோபத்திலே என்ன பேசுவது என்பதே தெரியாமல் மதிமயங்கி போய் இன்றைக்கு பித்து பிடித்தது போல ஒரு அவருடைய நடவடிக்கை எல்லாம் அமைந்தது. என்ற பயத்தின் காரணமாக இன்றைக்கு இல்லாதையும் பொல்லாதையும் தரம் தாழ்ந்தெல்லாம் பேசப்படுகிறது. முதல் ஆட்சி போயிருமோ போயிருமோ ஐயோ போயிருக்கு போட என்ன தப்பு, இது வந்து முதல் போச்சு, முதல் முதல் போச்சு இல்ல. எல்லாரும் இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சினிமா ஆட்சி அதிகாரத்தில் மட்டும் இல்லை, வாயில வச்சு சினிமாவை சினிமா துறையும் இன்றைக்கு தங்களுடைய கட்டுப்பாட்டிலே சுதந்திரமாக யாரும் திரை திரைப்படத்துறையிலும் இயங்க முடியவில்லை. ஒரு திரைப்படத்தை எடுத்து ஒருத்தர் வெளியிடவும் முடியாது, சுதந்திரமா வெளியிட முடியாது. அதுவும் அந்த அவங்களுடைய மகனுக்கு கட்டுப்பாட்டில் தான் அவர் கேட்டுதான் வெளியிட முடியும். ஆக எல்லா துறையும் கட்டுப்படுத்தி விட்டார்கள். இப்பொழுது இரண்டு நாட்களாக பார்த்திருப்பதால் நேற்று கூட பார்த்தீங்க, கூட பார்த்திருப்பீங்க, ஸ்பேஸ் அந்த வானம் இந்த இதுல ஸ்பேஸ் அதையும் இன்றைக்கு சபரீசன் வழியாக இன்றைக்கு அதையும் இன்றைக்கு தங்கள் ஆதிக்கத்தை புகுத்தி விட்டார்கள். இந்த வானவெளி இல்லை, விண்வெளி ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சியில் இவருக்கு என்ன சம்பந்தமே இல்லாத அதிலும் இன்றைக்கு இருபது சதவீத முதலீட்டு மானியம் கிடைக்கிறது என்பதற்காக அவங்க குடும்பத்திற்காக அந்த அந்த பெரும் கொள்ளையடிக்கின்ற முயற்சியோடு இந்த ஸ்பேஸ் இன்றைக்கு அதற்காக விண்வெளி ஆராய்ச்சி நிலையங்களில் அதையும் இன்றைக்கு தங்கள் கைவசப்படுத்தி விட்டார்கள். ஆக எல்லா வகையிலும் இன்றைக்கு அவர்கள் குடும்ப ஆதிக்கத்தை அரசியலில் மட்டுமல்ல, அரசியலை வைத்து மையமாக வைத்து துறைகளிலும் சினிமா துறை அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு ரியல் எஸ்டேட் அப்படி எல்லா துறைகளிலும் இன்றைக்கு அவர்கள் புகாத இடமே கிடையாது. ஆக எல்லா வகையிலும் ஏப்பா உங்களுக்கு அடித்து அடித்த கொள்ள பத்தாதுன்னு சொல்லி இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்டு கதறாங்க. காரணம், இதுவரை அடித்து கொள்ள இருப்பதை அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆட்சி திருப்பி மீண்டும் வர வேண்டும் என்று நினைக்கிறார். இதுவரை கொள்ளையடிப்பதற்காக, சம்பாதிப்பதற்காக, கொள்ளையடிப்பதற்காக மக்களுடைய ம- தமிழ்நாட்டு மக்களை சூறையடித்து கொள்ளையடித்து கொண்டு சூறையாடி கொள்ளையடித்து இன்றைக்கு சேர்த்ததோடு மட்டுமல்லாமல், சொத்துக்கள் சேர்த்ததோடு மட்டுமல்லாமல், அவங்க சேர்த்த சொத்துக்களை இன்றைக்கு பாதுகாப்பதற்காக இன்றைக்கு திமுகவினர் திமுகவினர் அடுத்த ஆட்சி வேண்டும் என்று கருதுகிறார். மக்கள் அதவே தான் மக்கள் இன்றைக்கு தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சி நீ ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், வெளியேறுப்பான்னு சொல்ற அளவிற்கு இன்றைக்கு மக்களும் விழிப்புணர்வு பெற்றுவிட்டார்கள். ஆகவே இன்றைக்கு நிச்சயமாக திமுக வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி, உறுதி, உறுதி என்பதை தெரிவித்து, அதோடு மட்டுமல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நமது அணி அண்ணன் பொதுச் செயலாளர் அருமை அருமை edapadiyar தலைமையிலே நிச்சயமாக நல்லதொரு ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சித் தலைவர் அம்மாவை ஆட்சி அருமை edapadiyar தலைமையிலே நிச்சயமாக உருவாகும், வரும், வரும், வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து பொய் சொல்லியே திமுகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
வேண்டும். மாணவர்கள் இறப்பை தடுக்க வேண்டும். என்னாச்சு என்னாச்சு? நீட் ரகசியம் என்னாச்சு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.